அனைவருக்கும் வணக்கம். பாராளுமன்ற தேர்தல் 2024 தபால் வாக்கு பெற யார் தகுதியானவர்கள் என்பது குறித்தும், அதனை பெறுவதற்கான படிவம் 12 எவ்வாறு பூர்த்தி செய்வது என்பது குறித்தும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் தபால் வாக்கினை பெறுவதற்கு உங்களது வாக்கு உள்ள சட்டமன்ற தொகுதியின் பாராளுமன்ற தொகுதியும் நீங்கள் தேர்தல் பணியாற்ற இருக்கும் சட்டமன்ற தொகுதியின் பாராளுமன்ற தொகுதியும் வெவ்வேறாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் தபால் வாக்கு பெற தகுதியானவர் ஆவர். தற்பொழுது தபால் வாக்கினை பெறுவதற்கான படிவம் 12 எவ்வாறு பூர்த்தி செய்வது என்பது குறித்து பார்க்கலாம். அதற்கு 2 அப்படிங்கிற இடத்துல the returning officer dash parliamentary constituency அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அந்த இடத்துல உங்களது வாக்கு எந்த பாராளுமன்ற தொகுதியில் இருக்கோ அந்த பாராளுமன்ற தொகுதியோட எண்ணும் பெயரும் எழுதிக்கோங்க. அதன் பிறகு sir, I intend to cast my vote by post at the ensuing election to the House of the People from the dash parliamentary constituency அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அந்த இடத்துலையும் உங்களது வாக்கு எந்த பாராளுமன்ற தொகுதியில் இருக்கோ அந்த பாராளுமன்ற தொகுதியோட எண்ணும் பெயரும் எழுதிக்கோங்க. அதன் பிறகு my name is entered at serial number அப்படிங்கிற இடத்துல ஓட்டர் ஹெல்ப்லைன் ஆப்பில் உங்களுடைய ஓட்டர் ஐடி எண்ணை கொண்டு சர்ச் பண்ணும்போது என்ன சீரியல் நம்பர் வந்திருக்கோ அந்த சீரியல் நம்பரும், பார்ட் நம்பர் அப்படிங்கிற இடத்துல என்ன பார்ட் நம்பர் வந்திருக்கோ அந்த பார்ட் நம்பர் எழுதிட்டு of the electoral roll for dash assembly constituency அப்படிங்கிற இடத்துல உங்களுடைய வாக்கு எந்த சட்டமன்ற தொகுதியில் இருக்கோ அந்த சட்டமன்ற தொகுதியோட எண்ணும் பெயரும் எழுதிக்கிட்டு comprised with dash parliamentary constituency அப்படிங்கிற இடத்துல உங்களுடைய வாக்கு உள்ள பாராளுமன்ற தொகுதியோட எண்ணும் பெயரும் எழுதிக்கோங்க. அதன் பிறகு the ballot paper may be sent to me the following address அப்படிங்கிற இடத்துல எந்த அட்ரஸுக்கு உங்களுக்கு பேலட் பேப்பர் வரணுமோ அந்த அட்ரஸை தெளிவாக எழுதிக்கோங்க. அதன் பிறகு பிளேஸ் அப்படிங்கிற இடத்துல உங்களுடைய பிளேஸும், டேட் அப்படிங்கிற இடத்துல எந்த தேதியில் இந்த ஃபார்ம் ஃபில் பண்ணீங்களோ அதை ஃபில் பண்ணிவிட்டு யுவர்ஸ் ஃபெய்த்ஃபுல்லி அப்படிங்கிற இடத்துல உங்களுடைய சிக்னேச்சர் போட்டு அதற்கு கீழே உங்களுடைய பெயரை எழுதிட்டு தேர்தல் பயிற்சி நடைபெறும் அறையில் உங்களது அலுவலரிடம் ஒப்படைக்க வேண்டும். நன்றி.